இந்த விமர்சனங்கள் அப்படிங்கிறது வந்து மக்கள் வந்து கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கு மக்கள் வந்து முடிவு செய்யணும் அது கேட்டிருக்காங்க இல்லையா அவங்க முடிவு பண்ணட்டும் நான் சொல்கிறேன் அதே மாதிரி இப்போ நீதிமன்றம் வந்து தனியாக ஒரு ஆணை அமைச்சிருக்கு ஏற்கனவே அருணாச்சல தேசம் தலைமையில் தமிழக அரசு ஒரு ஆணை அறிவிச்சிருக்கீங்க தற்போது நீதிமன்றமும் ஒரு ஆணை அறிவிச்சிருக்கு அது எப்படி இருக்கும் மேடம் இந்த விசாரணை நியாயமாக இருக்கும் என்று நிச்சயமாக நம்புவோம் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்